குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரிகுரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. 9/8/2024 Naga Panchami. Naga Panchami என்பது வருடத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய அருமையான பிரார்த்தனை தினம். ஆடி மாசத்திலே சுக்ல பட்சத்திலே வரக்கூடிய பஞ்சமியை நாக பஞ்சமி அப்படின்னு அழைக்கின்றோம். இந்த நாக பஞ்சமி சமயத்தில் ராகு பகவான், கேது பகவான், சர்ப்ப தேவதைகளை வழிபடக்கூடிய சம்பிரதாயம் தொன்று தொட்டு காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டங்களில் அனைத்து பக்த கோடிகளுமே நாகப்பஞ்சமி வழிபாடு செய்வது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பலவிதமான தடைகளை, பலவிதமான பிரச்சனைகளை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு நல்ல படிப்பு, நல்ல அழகு, நல்ல உத்தியோகம் எல்லாம் இருந்தும் திருமணத்தில் தடை ஏற்படுகின்றது. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பெறுவதில் தாமதம் ஏற்படுகின்றது. மருத்துவ ரீதியான ஆரோக்கியத்தை பெற்றிருக்கக்கூடிய தம்பதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கு பிள்ளை பேரில் தாமதம் ஏற்படுகின்றது. ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது சர்ப்பதோஷம் காணப்படுகின்றது, கால சர்ப்ப தோஷம் காணப்படுகின்றது என்று ஜோதிடர்கள் கூறும் பொழுது அதற்கு என்ன தீர்வு செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய பக்த கொடிகளுக்கு வருடத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய இந்த நாக பஞ்சமி என்ற தினம் அருமையான பிரார்த்தனை தினமாக அமைகின்றது. நமது சொர்ணாகிருஷ்ண bhairavar ஆலயத்திலே ராகு பகவான், கேது பகவான் சேர்ந்து அபய ராகு அனுகிரக கேது என்ற ரூபத்தில் அருள் பாலித்து வருகின்றார். இது சூக்ஷ்மமாக குருநாதர் கொடுத்த ஒரு அருமையான கான்செப்ட். இதை பேட்டர்ன் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியிருக்கோம். இந்த அபயராகு அனுகிரக கேது என்று சொல்லக்கூடிய இறைவனுக்கு நாகபஞ்சமி தினத்திலே விசேஷ யாகங்கள், ஹோமங்கள், பூஜைகள், வழிபாடுகள் நடைபெறுகின்றது. சர்பதோஷம் உடைய பக்த கொடிகள் நமது வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பூஜையில் கலந்து கொண்டு இறைவனது தனிப்பெரும் கருணையை பெறுவது அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். யார் யாருக்கெல்லாம் நல்ல காலம் இருக்கின்றதோ அவர்களுக்கு இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். யார் யாருக்கெல்லாம் அந்த இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து தீர்வை பெற வேண்டும் என்ற பிராப்தம் இருக்கின்றதோ அவர்கள் அந்த பூஜையில் கலந்து கொள்ள முடியும்.
அந்த விதத்தில் நாக பஞ்சமி வைபவத்தில் பக்த கோடிகள் கலந்து கொண்டு உங்களது வாழ்க்கையில அபரிமிதமான வெற்றியை பெறுங்கள். உலக அளவில் இருக்கக்கூடிய நமது பக்த கோடிகள் இந்த நாகபஞ்சமி வைபவத்தில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களும் உங்களது வெற்றி தகவல்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் மேலும் மேலும் வாழ்க்கையில் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை பெற வேண்டும், வெற்றியை பெற வேண்டும் என்பது மட்டுமே எங்களது தொலைநோக்கு சிந்தனை. நாக பஞ்சமி வழிபாடு உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க வேண்டும். அபய ராகு அனுகிரக கேதுவினுடைய கிருபா கடாட்சம் அனைவருக்கும் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு, வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கக்கூடிய சர்ப யோக ரக்ஷாவானது பூஜையில் வைத்து ஜபம் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சர்ப யோக ரக்ஷா என்பது மிகவும் சக்தி மிக்கது, அபரிமிதமான வெற்றியை கொடுக்கக்கூடியது. ஓராண்டு காலம் உங்கள் கையிலேயே இருந்து பலன் கொடுக்கக்கூடிய அந்த சர்ப யோக ரக்ஷாவை உலகளவில் இருக்கக்கூடிய பக்த கொடிகள் இப்பொழுதே கேட்டு புக்கிங் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பக்த கோடிகளுக்கும் எத்துணை ஜபங்களை நாம் நிறைவு செய்ய முடியுமோ அத்துணை ரக்ஷையை மட்டுமே எங்களால் வழங்க முடியும். ஆகையினால் சர்ப யோக ரக்ஷாவை வேண்டுபவர்கள் வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றியை பெறுங்கள். நாக பஞ்சமி வழிபாடு 9/8/2024 வெள்ளிக்கிழமை. நல்வாழ்த்துக்கள்.
सिन्धवः मातेन सन्तोषधीः मधुरक्तमदोषमदमपार्थिवगुम्रजः मधुद्योरस्वनपिता मधुमानो वनस्पतिमागमसु सूर्यः मा द्वेषावो भवन्तु नः माधुश्रेयान् भवति जायमानः सन्धीरासखवय उन्नयन्ति स्वाधियो मनसा देवाप्नोति अतो इयं वै पूर्णाहुतिः अस्यामेव प्रतिष्ठति। दुर्गा गणपति सहित नागराज सहित अभय राहु अनुग्रह केतवे वौषट्।
नमो नमः श्रेष्ठाय नमो रुद्राय नमः कालमनाय नमो नमः।
शुद्धोदकस्नानं समर्पयामि। घृतेन स्नापयिष्ये। शुद्धोदकस्नानं समर्पयामि। स्नापयिष्ये। ॐ मधुवाताऋतायते मधुक्षरं दिवो मे अस्तु सदा शिवो। शुद्धोदकस्नानं समर्पयामि।
कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैः स्तुष्टुवागुंसस्तनूभिः व्यशेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। नमसे त्वमेव केवलं कर्तासि त्वमेव केवलं धर्तासि त्वमेव केवलं हर्तासि। त्वं जगदिदं त्वयि प्रपद्येते। त्वं भूमिरापो नलो नीलो नभः त्वं चत्वारि वाक्पदानि त्वं गुण त्वं देहत्रयातीतः त्वं कालत्रयातीतः त्वं मूलाधारस्थितोऽसि नित्यं त्वं शक्तित्रयात्मकः त्वां योगिनो ध्यायन्ति नित्यं त्वं ब्रह्मा त्वं विष्णु। यो यदि मोहाद्दास्यते स पापीयान् भवति। सहस्रावर्तनाद्यय्यमन्त्रो भवति महाविघ्नात् प्रमुच्यते। पिनाके तिष्ठतो पुरतः सर्वतो वायुस्तिष्ठतो कृतानुष्टुप्छन्दः श्रीशङ्करदेवता अग्निक्रतुचरमायामि शिवायाम् सकलस्य रुद्राध्यायस्य श्रीरुद्रो देवता एका गायत्री।
आयुः कीर्तिं प्रजान्ततुः।
उपासताम् अहे बुद्धियमन्त्रं मे कोभाय यमशयस्त्रैविदा विदुः ऋजस्सामानि जूहुंषि साहस्रेरवृता सदां यो वैतां ब्रह्मणो वेता अमृतेनावृतां पुरीं तस्मै ब्रह्म च ब्रह्मा च आयुः कीर्तिं प्रचान्ततुः। अभयराहु अनुग्रह केतुमूर्तये नमो नमः। नक्षत्रदीपं दर्शयामि।
हिरण्यपक्षं वरुणस्य दूतं सगुणं वरण्यम् अभयराहवे नमः। अनुग्रह केतवे நமோ நமः. திவ்யதீபம் தர்ஷயாமி. बृहत्सामक्षत्रपद्रुद्रविष्णियं திருட்டபோஷ.